யூனியன் பிரதேசமான லடாக் மைனஸ் முப்பது டிகிரி உள்ள உறைபனி ஏரியில் மாரத்தான் ஓட்டத்தை முதல் முறையாக வெற்றிகரமாக நடத்தி கின்னஸ் மற்றும் உலக சாதனை படைத்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து பதிமூன்றாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டு அடி உயரத்தில் லடாக்கில் பாங்காங்சோ ஏரி உள்ளது. உலகிலேயே மிகவும் உயரத்தில் உள்ள உறைபனி ஏரி இதுவாகும். இந்த ஏரி பனிக்காலத்தில் மைனஸ் முப்பது டிகிரிக்கு சென்று உறைந்துவிடும். இது இந்தியா முதல் சீன எல்லை வரை பரந்து விரிந்து எழுநூறு சதுர கிலோமீட்டர் வரை இருக்கும். இந்த ஏரியில்தான் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் அரை மாரத்தான் ஓட்டத்தை லடாக் நிர்வாகம் வெற்றிகரமாக நடத்தி சாதனை படைத்துள்ளது. லடாக்கின் லுங்காங் கிராமத்தை தொடங்கிய மாரத்தான் ஓட்டம் மான் கிராமத்தில் முடிந்தது. இந்த மாரத்தான் ஓட்டத்தில் எழுபத்து ஐந்து பேர் பங்கேற்று உரை ஏரியில் ஓடினர். ஆனால் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. இந்த உலக கின்னஸ் சாதனை குறித்து லே மாவட்ட மேம்பாட்டு ஆணையர் ஸ்ரீகாந்த் பாலசாஹேப் சுசே கூறுகையில், இந்த மாரத்தான் ஓட்டம் காலநிலை மாற்றம் மற்றும் இமயமலை பகுதி பாதுகாப்பு ஆகியவற்றை வலியுறுத்தி லடாக் அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் ஃபவுண்டேஷன் மற்றும் லடாக் மலை மேம்பாட்டு கவுன்சில், லே சுற்றுலா கழகம் ஆகியவை இணைந்து நடத்தின. பாங்காங் உறைபனி ஏரியில் நடத்தப்பட்ட அரை மாரத்தான் ஓட்டம் தற்போது உலக கிண்ண சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. விளையாட்டு மூலம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு ஊட்டும் வகையில் இந்த ஓட்டம் நடத்தப்பட்டது. லடாக் கிராமங்களில் குளிர்கால சுற்றுலாவை மேம்படுத்தும் நோக்கில்.